இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெங்காய பக்கோடா தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே ரொம்ப எப்படி ஈஸியாக செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எங்கள் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ இந்த பக்கோடா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெங்காய பக்கோடா தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் வெங்காயம், கால் கிலோ வெங்காயம் அளவு உள்ள வெங்காயம் நான் எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள காம்புகளை இதையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு லேஸ் லேஸாக இந்த மாதிரி நீள வாக்கில் எல்லா வெங்காயத்தையும் நம்ம நறுக்கி எடுத்துக்கிறணும். வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சு எடுத்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை பொரிக்கிறதுக்கு வந்து பாத்திரம் வச்சிருமா ஆயில் சேர்த்துடலாம், சூடாக்கிட்டுக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயிலையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம பாத்திரத்தில் எங்கள் வெங்காயத்தை சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை. இப்போ இது வந்து நல்லா தனித்தனியாக அப்படி நல்லா கொஞ்சம் உதுத்து விட்டுக்கலாம். வெங்காயங்கள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறத இப்படி உதுத்து விட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பை முதல்ல நம்ம சேர்த்துடலாம். இந்த அளவு ஒரு அரை ஸ்பூன் உப்பு நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கலந்துட்டு இதுக்கு தேவையான மசாலாவை ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா எடுத்திருக்கேங்க. பட்டை கிராம் பவுடரும் கொஞ்சம் மல்லித்தூள் இதில் எடுத்திருக்கேன். இப்போ இதை இதை சேர்த்துடலாம். அடுத்து இஞ்சி பூண்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். இது ஒரு நல்ல ஒரு சூப்பராக ஒரு டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு இந்த மாதிரி இஞ்சி பூண்டு போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதோட இது வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதையும் நல்லா கலந்துட்டு அடுத்து இது காரத்துக்கு தேவை தேவையான மிளகாத்தூள் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான பொடி வந்து இந்த ஸ்பூனு நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம அதையும் இதை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு க ஃபுட் கலர் வேணால் சேர்ப்பாங்க. நாங்கள் லைட்டாக கொஞ்சம் உங்களுக்கு விருப்பம் தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இந்த அளவு ஃபுட் கலர் மட்டும் நான் அதில் சேர்த்து சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா ஒன்றா கலந்துக்கலாம், ஒன்றா சேர்த்து. இப்போ வெங்காயத்துலேயே இந்த மசாலாலாம் நல்லா கலந்து வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் கலந்தாச்சுங்க. கடலை மாவு பார்த்திங்கன்னா நான் ஒரு நூறு கிராம் கூட கொஞ்சம் கூடவே நான் எடுத்திருக்கேன் கடலை மாவு. இது வந்து பச்சரிசி மாவு, இடியப்ப மாவு வீட்டில் இருந்ததுன்னா அதில் ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராமில் பாதி அளவு எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கடலை மாவு உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உள்ளே சேர்த்து மாவை கலந்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம இதையே கலந்து லைட்டாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்து இதிலே இந்த பச்சரிசி மாவையும் நம்ம இதில் எடுத்து வச்சுருக்க பச்சரிசி மாவையும் இதிலே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இருக்க கடல மாவையும் இதிலே சேர்த்துடலாம். எல்லா கடல மாவையும் நம்ம எடுத்த கடல மாவும் சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம அதை அப்படியே ஒன்றா பிணைஞ்சு எடுத்துக்கலாம்.
கடாய் வச்சு நம்ம எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெயும் காஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லாவே நான் இந்த மாதிரி மாவோடு நல்லா செட் ஆயிடுச்சு பாருங்கள். ஆனியன் நல்லா வெங்காயம் ஒட்டியிருக்கு பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆனியனில் வெங்காயத்தை எடுத்து இப்போ அதில் போட்டுடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது, அதனால தான் நம்ம இந்த மாதிரி சேர்க்குறோம். நம்ம டக்குன்னு வீட்டில் இருக்க பொருள் நம்ம சோடா மாவுலாம் இப்போ சேர்க்கவே கிடையாது. பச்சரிசி மாவு போட்டதே நம்ம நல்ல ஒரு பொறுபொறுப்பு தன்மையாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம பச்சரிசி மாவு சேர்க்குறோம். சோடா மாவு வந்து நீங்கள் விருப்பம் உள்ளவங்க சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே அதெல்லாம் சேர்க்க கிடையாது. நம்ம டக்குன்னு குழந்தைங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். நல்லா உதுத்து விட்டும் போடலாம், இந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்து சேர்த்தும் போடலாம். இது எப்படி போட்டாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம அடுப்பை வந்து ஒரு மிதமான தீயில வச்சே நம்ம வேக விடலாம். அப்போ தான் நல்லா வெங்காயம்லாம் நல்லா வெந்து வரும். நம்ம அடுப்பை அதிகமாக கூட்டி வச்சிட்டோம்னா மேலே சீக்கிரமே வெந்த மாதிரி கருகிரும். வெங்காயம் வேக டைம் ஆகும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக அப்படியே பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. நல்லா ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான், ஒரு நிமி ஒரு செகண்டில் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடணும். நம்ம எடுத்த உடனே நம்ம கலர் மாற ஆரம்பிச்சிடும். அதனால் கரெக்டான பக்குவம் இது தான். நம்ம இனிமேல் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை இப்போ எடுத்துடலாம். லைட்டாக நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையை கொஞ்சம் பொரிச்சு இப்போ வெங்காயம் பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி உதிரி உதிரியாக நம்ம எந்த ஒரு சோடா மாவும் சேர்க்கலாம். நல்ல ஒரு பொறுப்பொறுப்பு தன்மையோட சூப்பராக இருக்குது பாருங்கள். இது டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். யார் வேணாலும் சாப்பிட முடியாதவங்க கூட சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு டக்குன்னு சாயங்கால டைமில் சீக்கிரம் ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.